உத்திரமேரூர் அருகே மானாம்பதியில் திராவிட கழகத்தின் சார்பில் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழா கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி மானாம்பதி கிராமத்தில் திராவிட கழகத்தின் சார்பில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டமானது காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் இளையவேல் தலைமையில் நடைபெற்றது. பெண்ணுரிமை பாதுகாப்பு, இந்திய அரசியல் சட்டப்பிரிவு விளக்க சிறப்பு கூட்டம், சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை பாதுகாப்பு, வரையறுக்கப்படாத புதிய இந்திய அரசமைப்பு சட்டப்பிரிவு குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இக்கூட்டத்திற்கு மதிமுக கழக மாவட்ட துணை செயலாளர் மணிவண்ணன், மாவட்ட தலைவர் முரளி, மாநில மகளிர் பாசறை செயலாளர் மணியம்மை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை கழக பேச்சாளர் முனைவர் ப. கதிரவன் உரையாற்றுகையில்.
கேட்க மாட்டோமா? அங்க மட்டும் நம்ம பகுத்தறிவு வேலை செய்யும். மற்ற நேரத்துல வேலை செய்யறதே இல்லை. எல்லாத்துக்கும் நேரம் பார்த்து மிகப்பெரிய பட்டத்தை வழங்கியிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களுடைய இந்த பெண் ஏன் அடிமையானால்.
ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய அறுவை சிகிச்சை செய்தார். ஆனா அவருடைய நினைவாற்றல் என்ன தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் தான் நின்னுங்கிறோம்.
ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம நினைச்சு பாருங்க, ராஜாஜி ஆட்சி காலத்துக்கு அதுக்கப்புறம் நாம இந்த அளவு மேடை போட்டு பேசுறோம் அப்படின்னு சொன்னோம்.
நண்பர்களே, கடமையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களே.
இங்கே சிறப்புரையாக வந்து கொண்டிருக்கிறோம். ஹைகோர்ட் நீதிபதி, ஹைகோர்ட் வ- வழக்கறிஞர்.
இந்த கிராமத்தை பத்தி நல்லாவே தெரியும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா.